செய்யக்கூடிய ஒரு கல்யாணம். அதாவதுங்க, நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் அது தனிப்பட்ட ஒரு விஷயம். அது தெருவுக்கு வந்துருச்சுன்னா, சந்தி சிரிச்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம உடஞ்சி பேசி தான் ஆகணும். அதனால் இந்த செய்தி இப்போ, அதாவது இது ஒரு ஒரு தலைப்பு செய்தி. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்போர்ட்டுகள்லையும் இந்த VAWA கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு போனவங்களை இப்போ அனுமதிக்கிறது கிடையாது. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் இருந்து நம்ம சகோதரன் தான், நம்மளோட ஃபாலோவர் தான், நீண்ட காலமாக நம்மளை ஃபாலோ பண்ணுவாப்புல போல். அவர் இப்போ அழைத்து அவரை வந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போட்டிருக்காரு. சென்னையிலேருந்து டேரெக்டாக அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிறதுனால டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. டெல்லிக்கு வந்தவரை அங்கே வந்து உள்ள கஸ்டம்ஸ் வந்து லக்கேஜ் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே போயிருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை, நீங்கள் இந்த கேஸெல்லாம் நீங்கள் நேரடியாக இந்த கேஸெல்லாம் நேரடியாக எம்பசியில் போய் நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போது அதாவது இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் இப்போ என்ன ஒரு சர்ச்சைனா, இந்த VAWA திருமணம் பண்ணவங்களை அங்கே உள்ள கஸ்டம்ஸ் அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை VAWA பண்ணவங்களை ஒருவேளை, அதாவது இந்த இடைப்பட்ட காலங்களில் தான் ஒரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் எண்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலே பயணம் பண்ணியிருக்கிறேன். இமிக்ரேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதங்களும் சட்டத்திட்டங்கள் என்பது மாறும். எப்படி நீங்கள் ஊர்களில் வந்து இந்த மாத கடைசியில் போலீஸ்காரவங்க எல்லாம் லைசன்ஸ் இருக்கான ராத்திரி நேரத்தில் ரோந்து நின்று பிடிச்சி போகிற வரவன டீ டீ குடிச்சிக்கிட்டு இருக்கவனெல்லாம் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி இந்த எல்லாருக்கும் ஒரு கேஸ் தேவைப்படும். அந்த மாதிரி இந்த இமிக்ரேஷனை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகளில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் டூரிசமாக போகும்போது கூட நீங்கள் பிடிக்கப்படுவீங்க. எப்படி பிடிக்கப்படுவீங்கன்னா, அவங்களுக்கு அந்த லிமிட் இருக்கும். அந்த லிமிட் வந்து யாரும் அன்னைக்கு இவ்வளோ பேரை அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்ட விதிமுறைகள் இருக்கும். இது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி பண்ணுவாங்க. இது மாதிரி ரொம்ப தீவிரமான ஒரு ஆய்வு செய்வாங்க. இப்படி நான் கடைசியாக ஹாங்காங்கில் ஹாங்காங்கில் நான் ஒரு தடவை சிக்கினேன். சிக்கும்போது அவ்வளவு போராடி சண்டை போட்டு அவ்வளோ பிரச்சனை பண்ணேன். யோ, நான் என்ன தீவிரவாதியா, நான் எங்கேருந்தியா வந்திருக்கிறேன், நான் ஒரு டூரிசம்யா, உலகத்தை சுற்றிட்டு இருக்கிறையா அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் சொன்னார், நீங்கள் வந்து தீவிரவாதி இல்லைங்க, எங்களுக்கு கொடுக்கக்கூடிய எங்களுக்கு கஸ்டம்ஸில் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் கொடு கொடுத்துருக்கக்கூடிய இன்னைய கோட்டா இவ்வளவு தான், இவ்வளோ பேர் தான் அனுப்பணும், இவ்வளோ பேர் அனுப்பக்கூடாது, அவ்வளவுதான். எல்லாரையும் வந்து எல்லாரையும் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் நான் எங்கள் மக்காவில் இருந்தேன். மக்காவில் சோத்துக்கு வழி இல்லாமல் பத்து நாள் குளிக்காமல் எங்கே இருந்தேன்னா மக்காவில் பத்து நாள் நான் கேஷினோவில் தான் போய் டீயும் காப்பியும் குடிச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே இவ்வளோ புண்டு ஒரு சோறு, இவ்வளோ ஒரு கப்பு சோறு மூ ரெண்டாயிரம் மூவாயிரம்பாங்க. இவ்வளோ கப்பு வெறும் சோறு தான் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்தேன். இப்போ நம்ம வாவாவுக்கு வருவோம்.
இப்போ VAWA திருமணம் பண்ணுறவங்கள போன வாரம் நம்ம ஒரு காணொலி பதிவு செஞ்சோம். போன வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னதாக காணொலி பதிவு செய்யும்போது ஏழு பேர் நியூயார்க் ஏர்போர்ட்டில் ஏழு பேரை பிடிச்சாங்க. இந்த நியூயார்க்கில் ஏர்போர்ட்டில் ஒரு ஏழு பேரை பிடிச்சாங்கல்ல, அந்த ஏழு பேரை பிடிச்சதுல ஒரு நபரை நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். அந்த ஒரு நபரை தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த நபர் எல்லா விடயங்களையும் ரொம்ப தெளிவாக சொன்னார். அதாவது வர்றவங்களை எல்லாம் நாங்கள் ஏழு பேர் வந்தோம், ஏழு பேரும் கூண்டோட கைலாசம் ஆகி போச்சு, எல்லாரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா, VAWA கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு போனவங்களை VAWA கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு போனவங்களை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே திருப்பி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ VAWA கல்யாணத்தை பண்ணிட்டு சட்டம் சவுடாலு இதெல்லாம் நம்ம பேச முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புனா அதையெல்லாம் எல்லா இடத்துலையும் அதை நம்ம பேச முடியாதுங்க. இந்த வாவாங்கிற ஒரு விஷயங்களை வந்து அமெரிக்காவில் வழக்கறிஞர்கள் செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம செய்கிறோம், இந்த நாட்டில் இருக்குது, அப்படி உண்மைதான். ஆனால் இது அந்த நாடுகளில் ஏற்றுக்கொள்ளப்படும் போது ஏற்றுக்கொள்ளப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாத போது ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் உண்மை. இட்லினா இட்லி, தோசைனா தோசை, ஆப்பிள்னா ஆப்பிள், ஆரஞ்சுனா ஆரஞ்சு, இவ்வளவு தான் உதாரணம். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஊர்கள்ல இருந்து இந்த போன வாரம் போனவங்களை வந்து நான் காணொலி பதிவு செஞ்சுருந்தேன். அதில் கூட இந்த நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, இந்த தலைவடிச்சதனமாக பேசுவானுங்கன்னு, அதில் ஒரு நாலு பேர் இதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, என்னமோ அமெரிக்காவில் நான் தான் இதை கண்டுபிடிச்ச மாதிரியும், இதை எழுதுன இதை நான் தான் எழுதி இந்த சட்டத்தை உருவாக்குன மாதிரியும். ஏயா எனக்கு ஒரு நெருப்பு தமிழன் மீடியான்னு ஒரு யூடியூபர், நான் யூடியூபரு, எனக்கு ஒரு தகவல் வருது, அந்த தகவலை பதிவு பண்ணுறதுக்கு தானே நான் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன். பொது வாழ்க்கையில் ஈடுபடுறோம், பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது பல பஞ்சாயத்துகள் இருக்கத்தானே பாஸ் செய்யும். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது வரும், இருக்கும், இது எல்லாமே நடக்கத்தான் செய்யும். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த பொது வாழ்க்கையில் நம்ம ஈடுபடும் போது செய்திகள் வரும்போது அந்த செய்திகள் உண்மை செய்திகளை தான் நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு காணொலிகளும் tamil சமூகத்தினுடைய tamil சமூகத்தினுடைய நலன் கருதி மட்டும்தான். ஒவ்வொரு காணொலிகளும் tamil சமூகத்தினுடைய நலன் கருதி தான். இதில் நான் ஒரு ஒரு காணொலிகள் பதிவு செய்கிறேன் அப்படின்னா இதில் வந்து எனக்கு ஒரு லட்சம் பேர் பார்ப்பான், ஐம்பது லட்சம் பேர் பார்ப்பான், அதனுடைய நோக்கம் அல்ல. இந்த செய்தி எல்லாருக்கும் சென்றடையணும், அந்த செய்தியினுடைய வாயிலாக விழிப்புணர்வு அடையணும். அதனால இந்த தலைவடிச்சத்தனமாக பேசுறதெல்லாம் தவிர்த்துட்டு சட்டம் என்ன சொல்லியிருக்குதோ அதை பின்பற்றி அதிலிருந்து உங்களை நீங்கள் நம்மளை நாம பாதுகாத்துக் கொள்வோம். இவ்வளவுதான். இதுக்கு தான் நம்ம இந்த காணொலி பதிவு செய்கிறோம். அதனால நான் மிட்டா மிராசு, நான் ஊருக்கு நாட்டாம, நான் தான் பஞ்சாயத்தார் இருந்துட்டு போங்க பாஸ், அதெல்லாம் அவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். இது செய்தி. இப்போ சற்று முன்னர் டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய அழைப்பு, இந்த டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த அழைப்பு அவரை வந்து இந்த VAWA கல்யாணம் பண்ணதுனால இந்த VAWA கேசஸ் எல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். நீங்கள் லக்கேஜ் எடுத்துக்கிட்டு லக்கேஜ் அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க, அப்படியே நீங்கள் போயிடுங்க. நீங்கள் திருப்பி நீங்கள் நேராக எம்பசியில் போய் இதை டீல் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவர் அங்கேருந்து அறக்க பறக்க நம்மளுக்கு கூப்பிட்டு அவர் சொல்கிறாப்புல, அண்ணே அந்த மாதிரிண்ணே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நம்ம சில ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறோம். அந்த ஆலோசனைகள் நிச்சயமாக பயன்படும். யாருக்கு இது மாதிரி ஆ ஆலோசனைகள் வேண்டுமென்றாலும் நீங்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். ஐயா நம்ம வந்து தொழிலெலாம் பண்ணலைங்க, அந்த தொழிலுக்கு இதுக்கும் இல்லை, இது ஒரு சமூகத்தினுடைய நலன் கருதி நம்ம செய்யக்கூடிய சேவை, tamil சமூகத்திற்கு தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால் இன்றைக்கு இன்றைய தினங்களில் VAWA பண்ணுறவங்க வெளியில் போனீங்கன்னா உள்ளே வர முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நியூயார்க் ஏர்போர்ட்டில் பிடிச்சாங்கல்ல, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நியூயார்க் ஏர்போர்ட்டில் ஒரு ஏழு பேரை பிடிச்சி அனுப்பிச்சாங்க. அடுத்த நாள் ஒரு மூணு பேர், வடமாநில இளைஞர்கள் ஒரு மூணு பேரை பிடிச்சாங்க. அப்போ முதல்ல ஒரு ஏழு பேர், அடுத்த நாள் காலையில் ஒரு மூணு பேர் பிடிச்சாங்க. அந்த ஏழு பேரும் திருமணம் பண்ணவங்க, VAWA பண்ணவங்க. அந்த VAWA பண்ணவங்க அப்படியே திருப்பி அனுப்பிச்சாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நியூயார்க் ஏர்போர்ட் வரைக்கும் அந்த VAWA பண்ணவங்க வந்தாங்க. ஆனால் இந்த VAWA பண்ணவங்களை இப்போ ஊர் ஏர்போர்ட்லேயே விடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சிங்கப்பூர் வந்து ஒரு சட்டம் ஒன்று இயற்றுச்சு. சிங்கப்பூர் வீசா கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு லீகலாக நீங்கள் வீசா வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் அவங்க கிட்ட முறையான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லைன்னா அவங்கள நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னா இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. அப்படி ஒரு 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 குவாலிஃபைடு இல்லாத ஆளை நீங்கள் ப்ராப்பராக இன்டர்வியூ பண்ணி அவரை ப்ராப்பராக இன்டர்வியூ பண்ணி நீங்கள் அனுப்பணும். அப்படி அனுப்பலை, ஒரு தவறான நபரை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனைன்னு சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கு. அதை பார்க்கும்போது என்னங்கடா அது, ஐயோ என்னையா நடக்குதுங்க? ஏயா ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸரு ஒருத்தர் அனுப்பிச்சிட்டாருன்னா அவரு அவரை வந்து அவருக்கு சிறை தண்டனையா, அவருக்கு அபராதமா அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அவருக்கு அபராதமா, அவருக்கு ஏப்பா இந்த அப அபராதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அதனால இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த VAWA திருமணம் என்பது நீங்க சட்டத்திட்டப்படியெல்லாம் நீங்க யாருக்கிட்டையும் பேச முடியாதுங்க. சட்டத்திட்டப்படி இமிக்ரேஷன்ல நீங்க ஆர்கியூலாம் பண்ண முடியாது. ஏன் ஆர்கியூ பண்ண முடியாதுன்னா, அவங்க ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. இமிக்ரேஷன் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் ஒரே ஒரு வார்த்தையில, இல்லைங்க அலோவ் பண்ண முடியாது, இந்த கேஸ் அலோவ் பண்ண மாட்டோம், நீங்க போய் எம்பசியில் டீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான். அதனால நீங்கள் அமெரிக்காவிலேருந்து ஊருக்கு போகிறவங்க யோசிச்சுட்டு போங்க. ஒருவேளை போன வாரம் என் என் கூட்டாளி வந்தான், இந்த வாரம் என் கூட்டாளி வந்தான், நேற்று என் கூட்டாளி வந்தான் அப்படின்னு ஆயிரம் பேர் அடிச்சு விடலாம். இது உண்மையான ஒரு செய்தி. இப்போ சற்று முன்னர் ஒரு ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி, இப்போ நான் ஒரு ஒம்பது நிமிஷம் பேசுகிறேன், ஒம்பது நிமிடத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் வரேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இங்கே இருந்தவர், ஒரு VAWA பண்ணவர். இப்போ போனார், அவரால் திரும்ப முடியலை. இதுதான் பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது என்ன? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னா, ஆனால் ஒருவேளை சென்னை ஏர்போர்ட்லேயோ இல்லை இந்தியன் ஏர்போர்ட்லேயோ எங்கே வேணாலும் அலோவ் பண்ணுறது இல்லை, அப்படி ஒரு சட்டம் வச்சுட்டு ஒருவேளை யூஎஸ்குள்ளே எந்த ஒரு ஏர்போர்ட்லேயுமே அலோவ் பண்ணாமல் இருப்பாங்களோ, இனிமேல் VAWA பண்ணவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்தாங்கன்னா உள்ளே விட மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஒருவேளை இது நியூயார்க் ஏர்போர்ட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனை வருமா, அல்லது ஃப்ளோரிடாவுக்கு வரலாமா, இல்லது நீங்கள் மேரிலாண்டுக்கு வரலாமா, அல்லது சியாட்டல் வரலாமா, அல்லது சிக்காகோ வரலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இது ஒரு செய்தி, இது வந்து ஒரு விழிப்புணர்வு நலன் கருதி நம்ம இந்த செய்தியை நம்ம பதிவு செய்கிறோம். அதனால் நம்ம tamil பசங்க எப்போவுமே நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், எல்லாருக்கும் சொல்கிறது தான், செய்கிறத சரியாக செய்யுங்க, செய்யும் வேலையை திருந்த செய்யுங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். அதனால் இதெல்லாம் நம்ம சில நீங்கள் ஒரு காணொலிகள் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு இது போல் அந்த குடிவரவு விஷயங்களெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் வந்து சமீபத்தில் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்களா? அப்போ நமக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் சுயநலங்கள்லாம் இல்லை பாஸ். நமக்கு செய்திகளை கொண்டு போகணும். இந்த செய்திகள் வாயிலாக மக்கள் நம்ம பசங்க விழிப்படையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு தாங்க நம்ம கருத்துக்களை பதிவு செய்கிறோம். இந்த தலை ஒடிச்ச தனமாக எவனாவது பேசி கீசி எனக்கு ஃபோனுக்குன்னு பண்ணிங்க வச்சு செஞ்சிருவேன், எவனாக இருந்தாலும் சரி. சொன்னியா கேட்டியா பிடிச்சா பாரு, பிடிக்கலையா போய்கிட்டே இரு. அங்கே இருந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஏன் இதை பற்றி வீடியோ போட்டீங்க, நீங்கள் ஏன் அதை பற்றி வீடியோ போட்டீங்க, மாவனே உன் படத்தை அப்லோட் பண்ணி வச்சு செஞ்சிருவேன். உனக்கு சொல்கிறது தான், ஓடி போயிரு. ஊர் உலகத்தையே எதிர்த்துக்கிட்டு இருக்கிற எனக்கு நீ ஒரு ஆளும் கிடையாது, ஒன்றும் இல்லை. என்னுடைய கடமையை நான் செய்கிறேன். உனக்கு தடையாக இருந்துச்சுன்னா ஓடி போயிடு, எங்கடா ஓடி போய் ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பாரு. தேவையில்லாமல் குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருந்தா எவனாக இருந்தாலும் சரி, நீ நீ tamil பசங்க யாராக இருந்தாலும் சரி, நான் எச்சரிக்கிறேன், யாராக வேணாலும் இருங்க, ஒழுங்கு மரியாதையாக இப்போ இருக்கிற பிரச்சனையை தான் நான் பேசியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து மிட்டா மிராசு, நான் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக இங்கே இருக்கிறேன், இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறேன், நான் தான் இங்கே ஒட்டிக்கிட்டு பிறந்தேன், ஒட்டாமல் பிறந்தேன், நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அது உன்னுடைய தம் அவங்கவுங்களுடைய பிரச்சனை. நான் யாருனுடைய தனிப்பட்ட ஒரு விஷயங்கள்லையும் நான் வந்து இதில் வந்து தலையிடலை. இதை நான் இந்த சட்டத்திட்டங்களை நான் உருவாக்கலை. கடந்த முறை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒரு வீடியோ போடும்போது இப்போ எனக்கு கூப்பிட்டு சொன்ன பையன் அந்த வீடியோவை பார்த்துருக்காரு. வீடியோ பார்த்தவர் இன்னொரு நபர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. யாருன்னா இந்த ஒரு ஏஜென்ட் இருப்பார்ல, அவருக்கான ஒரு ஏஜென்ட், அந்த தரகர், அந்த தரகர்கிட்ட அவர் கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு, நான் வரலாமா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை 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 மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம பையன் ஒருத்தன் வந்திருக்கிறான், நீ வான்னு சொல்லியிருக்கிறாரு. மூணு நாளைக்கு முன்னாடி பையன் வான்னு சொன்ன உடனே இவர் ஊருக்கு இருபது நாள் ஊருக்கு போனவர், இவர் இருபது நாள் தான் ஊரில் இருந்திருக்கிறாரு. இருபது நாள் ஊரில் இருந்தவர் அங்கேருந்து நேராக திரும்பி இருக்கிறாரு. திரும்பினவருக்கு ஒருத்தர் டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு. அப்போ ஏயா நீங்கள் வந்து சென்னை வழியாக வரலன்னு கேட்டால், இல்லைண்ணே எனக்கு வந்து சென்னையிலேருந்து டைரெக்டாக அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் இல்லை, அதனால நான் டெல்லி போயிட்டு அமெரிக்கன் ஏர்லைன்ஸில் வரலான்ட்டு போனேனே அப்படின்னாரு. ஒருவேளை நீங்கள் டெல்லிக்கு போனதுனால ஒருவேளை அங்கே வந்து நமக்கு இந்த இந்தி திணிப்பு பஞ்சாயத்து எதுவும் இருக்குதாயா, ஒருவேளை வேறு மாதிரி பண்ணிட்டாங்களான்னா, இல்லைண்ணே VAWA கேஸையே அவங்க வந்து நேராக எம்பசிக்கு போக சொல்லிட்டாங்க, இதை வந்து நாங்கள் அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சொல்கிறாங்கண்ணே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த பையன் சொல்கிறாரு. அப்போ அந்த பையன் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா தயவு செய்து ஒரு வீடியோ போட்டுருங்கண்ணே, தயவு செய்து. ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாள் இன்னொரு பையன் வர்றாராம். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னொருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து அலோவ் பண்ணலை, இந்த VAWA கேஸே வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொன்னாராம், அமெரிக்காவே கண்டுபிடிச்சது நான் தான், வாஸ்கோட கம்மாவோட அந்த க போட்டில் ஓரத்தில் நான் தான் உட்காந்துக்கிட்டு போனேன் அப்படிங்கிறான். அப்போங்க இந்த தலையில முளைச்ச மாதிரி பேசுகிறானுங்க தெரியுமா? ஆ அதுதாங்க இந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் வேற மாதிரி தெரியுங்கிற மாதிரி, இந்த அலிபா அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு குகை திறந்து இருந்துச்சுன்னா, இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் வர்றதுக்குள்ளே உள்ளே போய் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டுப்புட்டு நாம் அள்ளிக்கிட்டு அங்கனுக்குள்ளே பாயை விரிச்சு படுக்கணும்னு நினச்சோம்னா அது என்ன நடக்கும்? அப்படி தான் நடக்கும். அதனால் இது வந்து ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு இல்லை, எல்லாரும் செய்யக்கூடிய தவறு. இன்னொரு நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறான் நியூயார்க்கில். அந்த பையன் VAWA பண்ணியிருக்கான், அந்த பையன் VAWA பண்ணியிருக்கிறான். யார? அவன் ஒரு பொண்ணை VAWA பண்ணிட்டான், திருமணம் பண்ணிட்டான். அவனோட மனைவி அந்த பொண்ணு ஒரு VAWA பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு ஒரு VAWA பண்ணியிருக்குது தனியாக. அந்த அவர் அவனோட சொந்த மனைவிங்க, சொந்த மனைவி. அந்த சொந்த மனைவி என்ன பண்ணியிருக்குதுன்னா, அவ அந்த சொந்த மனைவி அந்த பொண்ணு வேற ஒருத்தனை VAWA பண்ணியிருக்கு. இவன் இந்த புருஷங்காரன் வேற ஒரு பொண்ணை VAWA பண்ணியிருக்கிறான். சரி, அப்போ ரெண்டு பேரும் ஒரு வேளை உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் தங்கியிருக்கிறீங்க, ஒன்றா தான் வீட்டில் இருக்கீங்க. அப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை எந்த வாவாவுக்கு பிறக்கும்? எந்த வாவாவுக்கு பிறந்த குழந்தை? அந்த குழந்தைக்கு நீ என்ன பேர் வைப்ப? அந்த குழந்தை என்ன ரெலிஜனுக்கு கொண்டு போவ? இந்த பொண்ணு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கு, இந்த பையன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டு ஒரே பெட்டில் படுத்து கிடந்தீங்கன்னா, அப்போ நாளைக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் என்னங்க? அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு எதிர்காலம் எங்கே போகும்? அப்போது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை எப்படி பண்ணுறீங்க? செய்யக்கூடிய தவறை எவனோ ஒருத்தன் காசு கொடுக்குறான், இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு கொடுத்து தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க. அப்போ செய்யக்கூடிய விஷயங்களை சரியாக செய்யுங்க. அப்போ எல்லாரும் டீ கடை திறந்தா எல்லாரும் டீ கடை திறந்துடுறது, எல்லாரும் காப்பி கடை திறந்தா எல்லாரும் காப்பி கடை திறக்கிறது, எல்லாரும் பிரியாணி கடை திறந்தா எல்லாரும் திறந்துடுறது. அது மாதிரி எல்லாரும் வா வா நம்மளும் போவோம் நம்மளும் போவோம் நம்மளும் போவோம் நம்மளும் போவோம். அப்போ ஏறி ஏறி இந்த பஸ்ஸு சும்மா போகுது, நம்மளும் ஏறிப்போம். இதுதான் விஷயம். அப்போது இப்போ இந்த நியூயார்க்கில் இருக்கிற பையன் அவன் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டான் தனியாக ஒரு பொம்பளை பிள்ளைய. அந்த பொம்பளை பிள்ளை இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிடுச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கே ரெண்டு ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க தெரியுமா? இப்போ இவங்களுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்குது, அது குழந்தைய பிறக்கல. நாளைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருவேளை இந்த வாவாவில் பச்சை அட்டையே கிடச்சிருச்சுங்க. பச்சை அட்டை கிடச்சிருச்சுன்னா அப்போ இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு புருஷன்னு நாளைக்கு இவரை எப்படி சொல்லும்? அல்லது இவர் தான் இந்த பொண்ணுக்கு இந்த புருஷங்காரன் இவர் தான் என் பொண்டாட்டின்னு எப்படி சொல்லும்? அப்போ எதிர்காலங்களை சிக்க மாட்டீங்களா?
ஆ? ஒரு செய்யக்கூடிய விஷயங்களை எப்படிங்க செய்யணும்? செய்யக்கூடிய விஷயங்களை ம் எப்படி செய்யணும்? செய்யக்கூடிய விஷயங்களை சரியாக செய்வது தான் சரியான ஒரு ஒன்று. அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நமக்கு நாமே நமக்கு நாமே ஆப்படிச்சுக்கிறோம், நமக்கு நாமே நமக்கு நாமே தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறோம். இதுதான் நடக்குது. ஓகே படி, see you see you ம் see you. அதனால் see you படி, யா ஓகே ஓகே. அதனால் இங்கே பொறுத்த வரைக்குங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் சத்தம் போட்டு தப்பாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சவுடால் பேசணும்னா அது வேலைக்கே ஆகாது. அதனால் இப்போவும் நான் சொல்கிறேன், அதாவது VAWA பண்ணவங்க இந்த ஈசப்புத்துலேருந்து எப்போ வெளியில் போவாங்கன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில் போனீங்கன்னா உறுதியாக உள்ளே வருவீங்களாங்கிறது கேள்விக்குறி. அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் VAWA பண்ணார். VAWA பண்ணுறவர் எப்போ பார்த்தாலும் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஊரில் காது குத்துறாங்க, ஆ ஊரில் கல்யாணம், ஆ ஊரில் ஆ தம்பி பொண்டாட்டி குழந்தை பிறக்குது, எல்லாத்துக்கும் போயிட்டு போயிட்டு வருவாப்புல. மொத்தமாக அவரை தூக்கி அப்படியே அனுப்பிச்சி விட்டாங்க. அவர்கிட்ட இந்த தகவலை கேட்கலாம்னு போனோம்னா அவர் அந்த தகவலை என்கிட்ட சொல்லலை. எங்கே போய் தகவலை சொல்லியிருக்கிறாரு? நமக்கு தெரிஞ்ச ஒரு கூட்டாளிகிட்ட போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் என்கிட்ட கூப்பிட்டு தகவலை சொல்கிறாரு. அப்போது கடைசி வரையில் என்ன தப்புகளை செய்வது, நான் அப்பவும் நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்கிறோம், ஐயா தவ ஐயா பார்த்து இப்போ சூதானமாக நடந்துக்குங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த சூதானமாக இருக்கிறது இல்லை. அதை விட்டுட்டு டுபுக்கு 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 டுபுக்குன்னு போகிறது, ஏ டுபுக்கு டுபுக்குன்னு. இங்கே ஐயா நம்ம ஐயா அதிபர் வந்து சட்டத்திட்டங்களை கடுமையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. உள்ளூர் மக்களுக்கு உள்ளூர் மக்களுக்கு இங்கே வந்து முறைப்படி சட்டத்திட்டங்களை சரியாக செய்யணும்னு ஒரு அவருடைய அரசியல் கோட்பாடு இருக்குது. அப்போ அந்த அரசியல் கோட்பாடு என்பது உள்ளூர்களில் அவருடைய நாட்டை அவர் மேம்படுத்துகிறாரு. அது ஒவ்வொரு அரசியலும் கட்சிகளும் செய்கிறது தான், அதை வரவேற்க தான் வேணும். அதை விட்டுப்புட்டு அது நமக்கு சாதகமாக இருக்குது நமக்கு சாதகமாக இல்லைங்கிறதுக்காக நம்ம பேசக்கூடாது. நமக்கு ஒரு லட்சம் டாலர் வச்சு வர்ற ஹெச் ஒன் பி விசாவுக்கே இங்கே வந்து செக் வைக்கும்போது, உலக நாடுகளில் வந்து இருக்கக்கூடிய வரிகளெல்லாம் அடித்து தூக்கிட்டு போகும்போது, ஏற்றுமதி இறக்குமதி இந்தியாவுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வரி விலையை உயர்த்தும் போது, இதையெல்லாம் செய்கிறவருக்கு இதை செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுமா? ரொம்ப நேரம் ஆயிடுமா? ஆகாது. அப்போ என்ன பண்ணணும்? VAWA என்பது இப்போவும் நான் அதை பற்றி சமூக வலைதளங்களில் ரொம்ப நான் விளக்கமாக பேச விரும்பலை. இருந்தாலும் இது எச்சரிக்கக்கூடிய ஒரு காணொளி. இந்த VAWA திருமணம் பண்ணுறவங்க தயவு செய்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. VAWA திருமணம் பண்ணுறவங்க திரும்பி வர முடியாது. இது இன்றைய இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். VAWA திருமணத்திற்கு ஊருக்கு போகிறவங்களுக்கு உத்தரவாதம் இருக்குதாங்கிறது நீங்கள் கேள்வியை கேட்டுக்குங்க. அதாவது கேஸ் பை கேஸ் எந்த மாற்றங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனாலும் நம்ம அந்த சகோதரனுக்கு இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரே டைட்டில் என்ன தெரியுமா? VAWA கேஸு எந்த கஸ்டம்ஸ்லையும் அலோவ் பண்ண மாட்டோம், நேராக எம்பசியில் போய் இதை டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவருடைய லக்கேஜஸை திருப்பி கொடுத்துட்டாங்க. இது டெல்லியில் நடந்திருக்கு. அப்போ நம்ம வேற ஒரு ஏர்போர்ட்லேருந்து டிக்கெட்டை போட்டு வரலாமா, அல்லது இங்கேருந்து பேங்காக்கு போய் பேங்காக்லேருந்து அப்படி இப்படின்னு உள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு கேள்விகளை நீங்கள் எழுப்பும்போது, பேங்காக் போயிட்டு ஒரு உலகத்தினுடைய இமிக்ரேஷனுடைய செக் பாயிண்ட் அப்படின்னா பேங்காக். அந்த பேங்காக் வந்து பேங்காக் வந்து ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. யார் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் எனக்கு ஒரு வீசா வேணுங்க அப்படின்னா பேங்காக் டச்சப் இருக்கணும். அது வந்து அடையாளப்படுத்தப்பட்டதுங்க. இது உலகத்தில் யாரும் சொல்கிறாங்களோ சொல்லலையோ, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் ட்ராவல் ஹிஸ்ட்ரி வேணுமோ, ட்ராவல் ஹிஸ்ட்ரி வேணுங்கிறவங்கெல்லாம் முதல்ல பேங்காக்கு தான் முதல்ல ட்ராவல் பண்ணணும். இதுதான் முதன்மை. அப்படியே பேங்காக்கு போனீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஒரு இந்தோனேஷியாவுக்கு ஒரு ஒரு ரவுண்டு, அப்படியே சிங்கப்பூர் மலேசியாவுக்கு ஒரு ரவுண்டு போனீங்கன்னா பேங்காக்கு போயிட்டு ஒரு ரிட்டர்ன் வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் இந்த பேங்காக்கு, அதுக்கப்புறம் ஹாங்காங்கு, இவ்வளவு இதை போனாவே அந்த பாஸ்போர்ட்டினுடைய ட்ராவல் ஹிஸ்ட்ரி கிளியராக இருக்கும். ஆனால் ஒருவேளை இங்கேருந்து பேங்காக்கு போய் நம்ம நீங்கள் தாய்லாந்து போய் தாய்லாந்தில் வந்து ரெண்டு நாள் போர்டிங் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் அங்கேருந்து யூஎஸ்குள்ளே வரும்போது வேறு ஏதாவது ஏர்போர்ட்டுக்கு போகும்போது சியாட்டல்லையோ வாஷிங்டன்லேயோ இல்லை அங்கேயோ இங்கேயோ இல்லை சிக்காகோலையோ வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா அது வந்து யாராவது வந்துங்க வந்தால் தான் நம்மளுக்கு அந்த தகவல் தெரியும். ஒருவேளை எல்லா செக் பாயிண்ட்லையும் வந்து அவங்க பிளாக் பண்ணுறாங்களா இல்லை சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் பிளாக் பண்ணுறாங்களா, இது ஒரு கேள்விக்குறி. ஆனாலும் india முழுவதும் இது வந்து ரைட் now அதை வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது இப்போ தற்போதைக்கு இருக்குது. ரெண்டு வாரம் கழிச்சு மூணு வாரம் கழிச்சு என்ன சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. எச்சரிக்கையாக இருங்க அன்பு சொந்தங்களே. இது எச்சரிக்கைக்காக ஒரு விழிப்புணர்வுகளுக்காக நம்ம பதிவு செய்கிறோம். அதனால் எவனாவது நான் மிட்டா மிராசு, நான் யார் தெரியுமா, ஏய் நீ இதை பற்றி ஏன் பேசுகிற அப்படின்னு எவனாவது எனக்கு ஃபோனுக்குன்னு பண்ணீங்க, உன் படத்தை போட்டு வச்சு தோலை உரித்து தொங்க விட்டுருவேன். எச்சரிக்கிறேன். ஒழுங்கு மரியாதையாக பிடிச்சா பாரு, பிடிக்கலையா கடந்து போ. உன்னை யாரும் இங்கே நான் நீ வீடியோ பாரு, உன்னை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணு, பெல் பட்டன் அழுத்துன்னு உன்ட்ட எவனும் சொல்லலை. பிடிச்சா பாரு, பிடிக்கலையா போ, அது உன்னுடைய சொந்த விருப்பம். ஆனால் என்னை ஏதாவது தொந்தரவு பண்ணி ஃபோனுக்குன்னு பண்ணி எவனாவது ஏதாவது பண்ண செஞ்சிருவேன் உன்னை. கவனமாக எச்சரிக்கையாரு. இது ஒரு சமூகத்தினுடைய நலன் கருதி நான் காணொலிகளை பதிவு செய்கிறேன். அதனால் இதை மீண்டும் சொல்கிறேன், வா வா எச்சரிக்கையாகிருங்க. போகிறது எச்சரிக்கை, போகிற போவது ஈஸியாக போயிடுவீங்க, வரும்போது வருவது என்பது சாத்தியமல்ல. எச்சரிக்கை எச்சரிக்கை. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். இது ஒரு சமூக நலன் கருதி நம்ம வெளியிடக்கூடிய காணொலி.